என்னங்க, இன்னைக்கு பாலில் தண்ணி கலந்துருப்பீங்களாட்டிருக்கு?
வாயில் அடிங்க, வாயில் அடிங்க, ஆர்ஓ வாட்டருங்க அது.
இப்போல்லாம் ஓப்பனாகவே தண்ணி கலக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
பாலுக்கும் தண்ணிக்கு என்னங்க வித்தியாசம்?
பால் வெள்ளையாக இருக்கும், தண்ணி கலர் இல்லாமல் இருக்கும்.
நீங்கள் வேற. தண்ணி லிட்ரு 25 ரூபா, பால் லிட்ரு 29 ரூபா, 4 ரூபா தான் வித்தியாசம். போகிற ஓக்க பார்த்தவங்க இன்னொரு 10 வருஷத்தில் பால் ரேட்டை விட தண்ணி ரேட்டு அதிகமாயிருமுங்க. அப்புறம் வந்துங்க பாலில் தண்ணி கலக்க முடியாதுங்க, தண்ணியில் தான் பாலை கலக்கணும்.
என்னங்க இப்படி மாறிட்டீங்க?
நீங்கள் லாபம் பார்க்கணும், எங்கிட்ட ரேட்டு கம்மியாக வாங்கிட்டு போய் வெளியில் எச்சா விற்கிறீங்க. அப்புறம் நானும் லாபம் பார்க்கணுமுங்க. வருங்காலத்துலேங்க மாட்டிலேருந்து பால் கறக்கையிலேயே பாலுக்கு பதிலாக தண்ணி வர்ற மாதிரி விஞ்ஞானிகிட்ட கண்டுபிடிக்க சொல்லியிருக்கணும். வரட்டுங்களா?